வந்து உடனே வந்து கவர் பண்ணுவீங்க என்ன?
ம்
அதாவது ஏதாச்சும் ஒரு பர்த்டேயாக இருக்கும் மேட்டி ஏதாச்சும் கிஃப்ட் ஏதாச்சும் கொண்டு வந்தீங்களா? என்ன ஸ்ப்ரே தான் அடிக்க வந்தீங்களோ?
ஸ்ப்ரே அடிக்கணும். ஸ்ப்ரே
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கச்சி. கதை எங்கள் வடிவா
நான் அதை தூக்கி மாட்டேன், அதை தூக்கி கொளுத்து.
அதையும் தூக்கி அதுக்குள்ள கொளுத்து. ரைட், இதான் பிளாக்.
உங்கட்டா பார்
ரைட், அதை கொளுத்து. மூணு தடவை தலை. சரி, ஓகே, நாங்கள் கொடுப்போமா, சந்தோஷம் கொடுப்போமா?
என்ன வாடி வேணே காயந்தண்ணா, என்ன வடிவு
என்னய்யா ஏதாச்சும் எதிர்பார்க்குறீங்களோ? எதிர்பார்க்கலையா? இப்படி ஒரு அண்ணா கிடைச்சது உங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு தானே.
அது சரி.
போட்டோ போட்டு சொல்லி வாங்க.
உள்ள வச்சுது.
இல்லையா?
நாளைக்கு போறோம். அளவு இல்லையா மாத்தம்.
சரி அண்ணா கைக்குவே பிறந்த வாழ்த்துக்கள். ஆனால் வளர்ந்துட்டு என்ன இன்னும் விட
இப்போ வளர்ந்துட்டா அலறி மானத்தாய் நான்
நான் தான் வளர்ந்துட்டேன். ரெண்டு பாருங்க, ரெண்டு உயரத்தை பாருங்க.
வளம் வளர்ந்துட்டா.
எனக்கு தாவன் சொல்லிக்க அண்ணா ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்கி
சீ, அவ கட்டாது.
ஆத்தி.
சரியா? ஓகே, இதோட நாங்கள் எங்களோட வீடியோ முடிப்போம். என்ன வேற ஷேர் பண்ணுங்க வீடியோ. அப்போ தான் எங்களுக்குமே ஒரு வகையில் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குமே. நம்ம நாங்கள் சொல்கிற மாதிரி இது நானும் அம்மா தான் தனியாக நின்று சொல்கிறோம். நம்ம இப்போ பொதுவாக பொதுப்படையாக வந்து
இன்றைக்கு இவ்வளோ வரையும் வச்சு சொல்றேன்.
காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் விதுஷன்.
சொல்லுங்க ஐயா. அண்ணா. ஓகே அண்ணா. ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா வழமை போல் எங்களோட பின் லொக்கேஷனை பார்த்தா தெரியும், எங்களுடைய கதவு வந்து தெரியுது. நான் விதுசன்.
ம் அதானோ
அதாவது இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகுது. இந்த மணிக்கூட வேலை செய்யாது, பன்னெண்டு அஞ்சு கிட்ட வேலை செய்யும்.
மணிக்கால வேலை செய்ய இப்போ ஒரு ஒரு மாதமாக வேலை செய்யுது இல்லை தான்.
அதான் ஒரு மாதம் வந்து மணிக்கூட வேலை செய்யாதான் பார்த்தீங்கன்னா இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அஞ்சு கிட்ட வரும்.
ம்
பன்னெண்டு அஞ்சுன்னு சொன்னாலே எல்லாருக்குமே வந்து உடனே வந்து கவர் பண்ணுவீங்க என்ன?
ம்
அதாவது ஏதாச்சும் ஒரு பர்த்டேயாக இருக்கும் மேட்டியன் பர்த்டேண்டு. இப்போ பர்த்டே ஆட்டின்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுடைய தங்கச்சின்ட்டு என்ன நான் முன்னமே வந்து சொல்லலாம், ஏன்னா தம்முனையில் பார்த்தாலே தெரியும் தானே எல்லாருக்கும்.
ம் ஓ ம் ம்
அப்போ தங்கச்சின்ற பிறந்த நாள், அதாவது என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா
பாருங்க அண்ணா பின்னால் போஸ்ட் கொடுக்குற போட்டோ எடுத்து போட்டோ இருக்கா.
ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்குறீங்களே.
சரி ஓகே. அப்போ அண்ணா கொஞ்சம் நேரம் கதைக்க விடுவோம் வேணா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தங்கச்சின்ற பிறந்த நாள்.
ம்
அப்போ நீங்கள் ஏதாச்சும் கிஃப்ட் ஏதாச்சும் கொண்டு வந்தீங்களா அண்ணா?
ஸ்ப்ரே அடிக்க வந்தேன். ஸ்ப்ரே.
ஸ்ப்ரே தான் அடிக்க வந்தீங்களோ? ஓகே. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து எல்லாட்ட பிறந்த நாளுனாலுமே கேக் வந்து கட் பண்ணுற வழமை என்ன, இரவில் வந்து கேக் கட் பண்ணுற வழமை.
ம்
அதுவுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோவிலும் கொஞ்சம் பெருந்தானே என்ன.
ஆமாம்.
அப்போ அதனாலே அந்த ஒரு முக்கியமான காரணத்தாலேயும் அதே சமயம் வந்து ஒருத்தருமே வந்து வருத்தப்படக்கூடாது என்ன.
ம் ம்
எல்லாட்ட கேக்கு வந்து இர இரவில் வந்து கேக் வந்து கட் பண்ணுறாங்களே எல்லாட்ட பிறந்த நாளுக்கும். அப்போ அதுக்கமைய வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சிட்ட பிறந்த நாளுமே வந்து கேக் கட் பண்ணி ஒரு சும்மா நார்மலாக, அதாவது நாங்கள் எங்கட வீட்டு எங்கட வீட்டுக்காரரும் அதாவது சித்தியாக்கன் வீட்டுலேயும் எல்லாரும் சத்தியான முறைக்கு நிற்கிற அப்போ வீச மட்டும்தான் வந்து நிற்கிறார்.
ம்
அங்கே பார்த்தீங்கன்னா அத்தியா கண்ட வீட்டு பக்கம் வாக்கண்ட சிலமணியும் காணேன்.
ஓ
நான் எங்கள் படி கொளுத்தினாலும் பெற மாட்டேன் போல இருக்குது.
ம்
அவ்வளோத்துக்கு லைட்டெல்லாம் நிப்பாட்டி எல்லாம் இருக்கணும் போல இருக்கு. சரியா?
நாளைக்கு வருவீங்க.
ம் ஓ நாளைக்கு அவையில் வருவினம்.
நாளைக்கு
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இப்போ கேக் தான் வந்து கட் பண்ண போகிறோம். ரொம்ப நார்மலாக வந்து தங்கச்சியை கூட இரவில் வந்து கேக் கட் பண்ணுற வந்து விருப்பம் இல்லை. அப்படி இருந்தாலும் செங்களை எங்கட ஒரு வேண்டுதலுக்கு எங்க வந்து என்ன செய்கிறா வாரா.
வர்றா. அவன் வர வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
நீங்கள்
இன்றைக்கு வந்திருக்கான். இன்றைக்கு கொஞ்சம் பெரிய விஷயம்.
ஓ வீடியோவில் வந்து பெரும்பாலும் வந்து முகம் காட்டுறது வந்து அவங்க கொஞ்சம் பிடிக்காது.
பிடிக்காதோ
இப்போ இருந்தாலுமே வந்து என்ன இருக்காண்டிங்கன்னா இப்போ பிறந்த நாள் தானே, எப்படி இருந்தாலும் வந்து வரத்தானே வேணும்.
அப்படி இல்லை, ஒரே அரியண்ணம் இவர் வா வாண்டி கொண்டு.
சரி அப்படி இல்லை பார்க்குறாங்க யோசிப்பிடம் பிறகு அப்படி ஒன்றும் இல்லை. சும்மா நார்மலாக என்னென்னு சொல்கிறது விருப்பம் பிறந்த நாள்னா கேக் கட் பண்ணத்தானே வேணும்.
ம்
இப்போ அதுக்காக வந்து தங்கச்சி வந்து வந்து நிற்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னா பின்னர் டைம் வந்து நாளைய தினம் வந்து கேக் கட் பண்ணுறது ஒரு பக்கம் பார்க்கலாம்.
ஆ
இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கேக் வந்து கட் பண்ண போகிறோம். அதாவது சும்மா நார்மலாக ஒரு கேக்கும் ஒரு ஸ்ப்ரேயும் ரெண்டு அந்த என்னென்னு சொல்கிறது கொளுத்துறது.
ம் அண்ணா வடிவா வந்துட்டு அஞ்சு வேறு முதல்ல இருந்த பார்க்க இப்போ வடிவா கிடக்கு.
ம் ரெண்டு இதுக்கு என்ன சொல்கிறது எரியும் ஐயா, அதுக்கு என்ன தெரியாது.
அது தெரியல எனக்கு, கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். கேக் பட்டேக்கு. ஓ
ஆ சரி ஓகே, அதை எனக்கு கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா ஏதாச்சும் சொ
தண்டை பிறந்த நாளுக்கு தான் தான் கேக் செஞ்சு பாவ இல்லாட்டி அனிதா.
ஆட்டோக்கி இல்லை, அதை பா முக்கியமான விஷயம் வந்து சொல்ல வேணும்.
ம்
என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ கேக் வந்து வெட்டுவோமா இல்லையோன்னு யோசிச்சு கொண்டு இருந்த டைமில் வந்து இப்போ நானும் பிரிசானும் எங்கே போனாங்க, நெல்லியடிக்கு போனாங்க.
ஓ நன்றி. ம்
போன இடத்துல தங்கச்சி சொன்னால் இப்போ எல்லாரும் வந்து அம்மாவும் தங்கச்சியும் வந்து விரதம். அப்போ அதனால் வந்து என்ன செய்ய போகிறோம்னா கேக் வந்து கட் பண்ண இல்லாதானே, அதாவது மச்சம் வந்து சமை சாப்பிட இல்லாதானே.
ம் ஆ ஆ
அப்போ அதுக்காக வந்து மரக்கறி கேக் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இங்கே எங்கே போனீங்களா இங்கே எல்லாரும் காய்ச்சி கொண்டிக்க இங்கே வவுனியாக போட்டிங்கன்னா அப்போ நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து தொடருவோம்.
உங்க வவுனியா
அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா தங்கச்சியை கூப்பிட்டு நாங்கள் கேக் வந்து கட் பண்ணுவோம். ஓகே, அதுக்கு முதல்ல வந்து
என்ன வாச்ச மடிவிலாகிற போகிறங்க பாரு.
சும்மாவே பார்க்கல, ஏன்னா நெத்தியெல்லாம் நெத்தியில எலும்பு இருக்கு ஆளுக்கு.
இல்லாட்டி சரி சரியா ஓகே. உங்களுக்கு இல்லையே?
சரி ஓகே, எனக்கு ரவர் ரவர்.
ஆ ரப்பரா.
ம் சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாங்கள் இப்போ வந்து வீடியோக்கு போகிறதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
ம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணக்கூடிய சொன்னால் நாங்கள் போடக்கூடிய இந்த அனிதாவுடைய பிறந்தநாள் வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொரு விஷ் பண்ணி விடுங்க அனிதாக்குன்ற தினம் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ன்றதை வந்து மறக்காமல் விஷில் தெரிவித்து கொண்டா அனிதாக்குமே வந்து பார்க்க வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உடனுக்குடன் வரும். ம்
அடுத்த வீடியோக்குமே வரக்கூடிய மாதிரி இருக்குமே.
ம் வரக்கூடியதாக இருக்கும்.
ம்
அப்போ நாங்கள் அந்த வீடியோ கேட்கதே ஆரம்பிக்கிட்டோமே, அப்புறம் பார்ப்போமே.
அது பிறகு பார்ப்போம். ஓகே கைமுறிய போகிற.
சரி ஓகே, நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து தங்கச்சி வந்தோன்னா பார்ப்போமா?
ம் ஓகே.
ஓகே, பார்த்தீங்கன்னா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கச்சி.
அதான் எங்க வடிவா.
Happy birthday Anitha.
ம் எக்ஸ்பிரஸ் தானே, எக்ஸ்பிரஸ் வடிவா அடிங்க சரியா?
சிரிங்க. இங்கே பாருங்க, என்ன நீங்கள் நிமிந்து பார்க்க மாட்டீங்களா? அம்மா சொன்ன குனிஞ்சதில் நிமிரக்கூடாது.
ம்
ம் பிள்ளை நம்ம கொஞ்சம் வடிவா கிடக்க நஞ்சு ஆத்து பல்லு திட்டு நீங்கள் கையால். சரி ஓகே, கொளுத்துங்க நீங்கள்
சரி ஓகே. கொளுத்துங்க கொளுத்துங்க. இப்படி வடிவா அடிக்கும். ஓய்
கொளுத்துங்க.
பயப்படுற மாதிரிலாம் இருக்குமா? ஆக்டிங் ஒன்று போடணுமா?
சி வாயில் வச்சு கொளுத்து.
மழை கிளாகிட்டுது,
மழைக்கு
பனி பனி
பனி பனி பெய்யுது.
பனி பனி வேறு ஒன்று.
அதை தூக்கி
அதை
சரி.
மாட்டேன், அதை தூக்கி கொளுத்து.
அதையும் தூக்கி வா, அதுக்குள்ள கொளுத்து.
ம்
இங்கோச்சா
ரைட், இதான் பிளாக்.
ம்
பார்
ரைட், அதை கொளுத்து. மூணு தடவை தலையை சுத்து இருக்கேன். நல்லா இருக்கு, வடிவா இருக்கு.
இல்லை இல்லை இல்லை
த தலையை சுத்து, தலையை சுத்து. வேண்டாமே அண்ணா சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க.
ம்
ஐயோ புகைக்குது, என்ன சத்தம் இல்லைங்க.
ரைட், இதான் பிளாக்.
சரி
சரி, பெஸ்ட்டுக்கு அம்மா போங்க. நம்ம சொல்லணுமே படிப்படியா உங்களுக்கு.
இப்போ ஏன் நீ பெரியம்மா ஏ போடுங்க, அவ தீ தரேன் தான் மட்டுங்க கேக்கு.
ஓ
இல்லை.
சரி
குழந்தைங்க நடிக்கிறீங்க நெருப்போட போட்ட
பட்டேக்கு அடிக்க
பாத்தி சரியா பெரிய
எரியும்.
பட்டேக்கு அடிக்க.
மஞ்சள் வாங்க.
Happy birthday to you.
Happy birthday Anitha, happy birthday Anitha, happy birthday to you,
Happy birthday, happy birthday dear Anitha. Happy birthday.
happy birthday to you you.
அண்ணி பாடுங்க அண்ணி.
அவன் வீடியோ எடுக்கிறா.
ஐயோ கேக்கு சேட்டி. இந்த பனிக்கு வந்து கரையாடாப்பா தெரியுமா?
இங்கே அனிதா அண்ணா தெரிஞ்சு பார்.
பனிக்கு இந்த வடியா இருக்கு என்ன?
வா முட்டாஸ் மேய்க்கடா.
ம்
ம் சரி.
சரி அம்மா போங்க.
இந்த போன இந்த போனுக்கு மேலே எப்படி தெரியும்?
அது பிரச்சனை, அது என்ன செய்யாது. எங்க அண்ணா கதவுக்கு அடிக்க அண்ணா.
ஓ அண்ணா பாரு கொஞ்சம் வயசெல்லாம் வழுகுறாரு முன்னுக்கு. இதை வெட்டி தமிழில் வச்சுடுங்க.
ஓ ரைட்,
ம்
பெரியம்மா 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 வனிதா ஒரே மாதிரி கிடக்கு.
ம்
உண்மையாவே
ம் இந்த அண்ணா அந்த விளையாட பாருங்க குஞ்சால.
விளையாட பாருங்க. ஓகே.
அண்ணா காக்கா ரேக்கேஸ் எல்லாம் காட்டுறாரு.
அங்கே பன்னெண்டு மணி என்ன செய்ய கதவு போ போ.
ஐயோ ஐயோ.
ம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா கட்டி
ம்
ம் ம்
பிடிங்க அம்மா.
காஞ்சி விடுங்க, மெதுவாக காஞ்சிங்க.
ரைட்.
சரி
வேற கொண்டாந்துனீங்களா இரவு நேரம் கொடுக்குற மாதிரி?
அது நாளை பகலுக்கு
ஆ பகலுக்குண்ணே.
பெரியப்பா
பகலுக்கு கேக் வெட்டுறாங்க.
ம் அப்பா சரியான
பெரியப்பாங்க
அவருக்கு காய்ச்சல்
முறைக்கு நித்திர
நிறுத்துற ரெண்டு
காய்ச்சல்
நித்திர காய்ச்சல்
நாள் ரெண்டு நாள்.
காய்ச்சல் சத்தி எல்லாருக்கும்
பார்த்தீங்கன்னா இல்லை மழை காய்ச்சல் குளிர்
ம்
மழைக்கு காய்ச்சல் சத்தி, அவருக்கும் சரியான காய்ச்சல்.
வரலான்னு. ஓ ம்
ம் சரி.
சரி வாங்க கைந்தனா போங்க.
சரி ஓகே, நான் போட்டேன். அப்போ நான் போயிட்டு ஓகே.
வா போங்க. ஏ அண்ணா விடுங்க. ஓகே.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம்
Thank you.
ஏதாச்சும் எதிர்பார்க்குறீங்களோ?
இல்லை.
எதிர்பார்க்கலையே. இப்படி ஒரு அண்ணா கிடைச்சதே உங்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு தானே என்ன?
ம்
அதுவும் சரி.
சரி ஓகே, நான் கொடுப்போமா?
என்ன வாடி வேணே காயந்தண்ணா,
கேண்டஸை கொடுப்போமா?
ரெண்டு மட்டும்
என்னய்யா?
என்ன வடிவு நீங்கள்லாம் நீங்கள்லாம் அவள் வடிவு நீங்கள்.
ஆ தங்கச்சி என்ன ஜோக் அடிக்குது என்ன? ம் ரைட். கண்ட சாப்பிடலாம் தானே? அண்ணாக்கு திட்டேன் அண்ணாக்கு. ஆ இதை தாங்க.
டேய் பொருள். ஓகே
ஓகே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, முன் இன்றுல வந்து நான் காய்ச்சி முடிச்சாச்சு.
ஓகே தீர்த்திட்டு வாங்க.
அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ நாளாக வந்து தங்கச்சி எப்போ இருந்துட்டு எங்கேயாச்சும் போகிறோன்னா மட்டும் தான் வீடியோக்கு வருவா.
ம்
இன்றைக்கு பிறந்த நாள் தானே, தண்டை பிறந்த நாள் தானே. அப்போ அதனால் வந்து
அதனால பொறுமையா நிக்கிறா,
ம்
பொறுமையாக நிற்கிறதுக்கு காரணம் வந்து பெரிய விஷயம் என்னம்மா.
பொறுமையா நிக்கிறா. இல்லாட்டி நிக்க மாட்டா.
ம்
பெரிய விஷயம். இல்லாட்டி ஒரு கொஞ்சத்துக்கு நின்றுட்டு அப்படி காணாம போயிடுவா.
ம்
நின்ற இடத்துலயே காணாம போயிடுவா.
இப்படியே நிற்பாள், இப்படியே போவாள், அவ்வளோதான் கதை. ஆனால் இன்றைக்கு
எப்படி முண்டை புள்ள அனிதா தான் போகணும். என்ன உன்ற பிறந்த நாள்.
ஓ இன்றைக்கு வந்து வீடியோ தானே. அப்போ இப்போ புகழ்ந்தா தான் நாளைக்கு அந்த வீடியோக்கு வருவாள்ன்றபடியே புகழ வேண்டியதாக கிடக்கு என்ன?
ம்
ம்
நாளை அங்கே போவோம், கேகேஎஸ் பீச்சுக்கு
ஆ
ஓ நீங்க போங்க உங்களோட அம்மாவுக்கு.
கேக் வெட்டை.
எல்லாருக்கும் தெரியும் அவனுக்கு காய்ச்சல் தானே.
ஓ அது பிரச்சனை இல்லை, எல்லாம் போவோம்.
பார்த்தீங்கன்னா அப்பா ஜோசிப்பீங்கள் இப்போ மழை டைம் தானே, எல்லாருக்கும் வந்து காய்ச்சல். நான் கண்ட வாட்டுக்கு அவள் விட்டுட்டும் வர இல்லாமல் சுச்சுவேஷன்லேயும் கொஞ்சம் பேர் இருக்கு நம்ம.
அது பா வேலையை போனது.
அதனால் வந்து இப்போ அப்பா வந்து காய்ச்சலில் இருக்கிறார். சரி அது ஒரு பக்கம் இருக்கிறார். அப்போ சந்தோஷம் தானே இருந்தா.
ஓ
இப்போ நார்மலாக வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, டெக்கரேஷன்லாம் பிடிக்கலாம் பட்டியில் சும்மா நார்மலாக கேக் வெட்டினாங்க.
ம்
அதாவது வீடியோ எல்லாம் மற்ற அவ ஆசைப்பட்டபடியாக நாங்கள் வந்து கேக் வெட்டினாங்களே நினைத்தேன்.
ம்
சரி அப்போ கொஞ்சம் ஒரு துண்டை தந்தீங்கன்னா நம்ம விட்டு விட்டுட்டு போவோம்ல. ம் அப்போ சாப்பிடுங்க கேக்கு.
லைட்டை மறைக்காங்க, இங்கே வாங்க,
நைட் என்ன நீங்கள்?
அங்கே போங்க பெரியம்மா. அப்படி
ஆமாம் சரி ஓகே, நான் பண்ணிக்கிட்டேன். பெருசான் வாங்க ஒன்று. அப்போ
எங்கே
சரி,
கேக் திட்டேன்
நில்லுங்க பெரியம்மா, போட்டோ ரெண்டு பேரும்.
எல்லாம் விரட்டாதீங்க.
இங்கே பாருங்கக்கா, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அனிதா பாப்பா மோத்த ரொம்ப என்ன வடிவடாப்பா.
இப்படி ஒன்று எடுக்கட்டும், எப்படி ஒன்று பாருங்க இப்படி இப்படி. ம்
சே சரி வாங்க,
ரைட் ரைட். அடுத்ததாக வந்து அண்ணியும் அண்ணா ஒரு ஆள் ஒரு ஆளாக விடுவோமா என்ன மாதிரி?
ரெண்டு பேரும் வாங்க.
ரெண்டு பேரும் வாங்க.
ஏன் நீங்கள் பிரிக்கிறீங்க? வாங்க அண்ணா வாங்க. அண்ணா அந்த வடிவம், அண்ணா துடி ரெண்டு வாடி வடிவம் அந்த நடிகர் மாதிரி என்ன
இது தீத்தில
எடுக்க சும்மா
ம்
சீ
இதோட நாலாவது தடவை குடிச்சு. இப்படியெல்லாம் வீடியோல ஓப்பனா சொல்லக்கூடாது. அடிச்சு
அண்ணி மோதிரம் ஒன்று செஞ்சு வா காட்டுங்க.
உள்ள வச்சிருக்கேன்.
ஜியா
நாளை போடும் அளவில்லையா மாத்தோம்.
சரி, அண்ணாக்கு தீத்துங்க வட்டி, அன்னைக்கும் தீத்துங்க வட்டி.
லைட்டு
ரைட்.
அனிதா உங்களுக்கு நான் பெண்ணத்தை தீத்துறது
மூத்த அண்ணாட்ட ஏதாச்சும் கேளுங்க அனிதா.
டப்புன்னு கேளுங்க தருவார் உடனே.
அது பைக் ஒன்று எடுத்துலாம் வச்சிருக்காரு.
வார வருஷம் பைக் என்ன கார் கூட எடுத்து கொடுப்பாரா?
எட்டாவது வைக்கு
ம்
ஒரே பாசம்
அண்ணா கொஞ்சம் தலைமுடி இல்லை, நான் வடிவாக இருக்கும் இஞ்சால் பக்கம் பாத்தியே.
அதுதான்.
சரி என்ன, சரி சரி வாங்க.
போட்டேன் போட்டேன்.
அடுத்த வந்து விஷன் போங்க, ஒன்று கட் பண்ணாமா போங்க விஷன்.
எடுக்க ஐயா
ஓகே பார்த்தீங்கன்னா வீட்டு வந்து முன்னுக்கு தன் ஃபோனை
இருக்கா
மிஸ் சரத்தை காட்டுங்க சார்.
எல்லாம் காட்டுறாரு. என்ன ஃபோனில் முகத்தை காட்டி போட்டு தான் நான் போவோம்.
ஃபோனில் மொத்த பாக்கில் அப்புறம் சொட்டையில் சட்டையில் நம்பி இருந்தாலும்
பேவலு போதும்.
இங்கே கேக் இந்தாங்க கேண்டஸ் சாப்பிடு.
கொஞ்சம் கைக்குதே. பிறந்த வாழ்த்துக்கள். ஆனால் வளர்ந்துட்டு என்ன இன்னும் விடு.
இப்போ வளர்ந்துட்டா எல்லாரையும் மானத்தை நான் வளம் வளர்ந்துட்டார்.
நான் தான் வளர்ந்துட்டேன். இங்கே பாருங்க, உயரத்தை, எந்த உயரத்தை பாருங்க. எனக்கு தாவம் இது பண்ணக்கூடாது, நான் சாப்பிடக்கூடாது.
இப்படித்தானே சாப்பிடுறேன்.
இது வேணாம். வச்சு தாங்க தாங்க.
சரி, இல்லை இல்லை வேண்டாம்.
கண்டு இது அந்த கொ- கொளுத்துற அதை பேக்கை கடி கடிக்க விட கடிக்க விட.
ஆ நீ வேணாம், ஏதோ இல்லை செய்ய போற நீ இது காணும்.
ம்.
ம் ம் பிறந்த வாழ்த்துக்கள்.
ரைட்.
நாளைக்கும் சர்ப்ரைஸ் டைம் இருக்கு அம்மாவுக்கு, கேள்விப்பட்டுங்க.
ஓ
ஆ.
நாளை பார்ப்போமே.
ரைட், தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அப்போ இதோட என்ன செய்வோம் பேச வீடியோ முடிப்போமே.
ம் சரி.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா அந்த வகையில் ஒரு சந்தோஷமாக நார்மலாக வந்து ஒரு கேக் வந்து நாங்கள் வெட்டியாச்சு.
ம்
நம்ம எப்படி உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்?
ம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்படி இன்றைக்கு சந்தோஷமா இருக்கும்,
ஆ.
சரியா சந்தோஷமாக இருக்கும்?
ஓ,
சரியான சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்கும். ஆ, கேக்கு நல்லா இருக்குது. அண்ணா பண்ணி கொண்டு வந்தா கேக்கு சாப்பிடவே இல்லையே.
நான் சாப்பிடவே இல்லை.
சரியா, அது நல்ல வகை, நல்லது.
வேற எல்லாம் கடையில்
சரி, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாக்களும் வந்து நிற்கணும். அப்போ எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு போவோம்.
ம்.
சாப்பாடு என்ன கிடைக்காமா? சோறு
ஓ சாப்பிட்டுட்டேன், உடனே விழுந்துட்டேன்.
சோறு
சோறு அவன் சாப்பிட்டுட்டோமா?
சாப்பிட்டுட்டேன், எல்லாம் சாப்பிட்டுட்டேன். ம்.
சரி, ஓகே, நாங்கள் இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். வீசன் ஏதாச்சும் சொல்ல போறீங்களே?
இல்லைங்க, நாளைக்கு சந்திப்போம்.
அண்ணா ஏதாச்சும் சொல்ல போறீங்களே? அம்மா ஏதாச்சும், அண்ணி ஏதாச்சும்? ஆ, நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டைம் இல்லை நம்ம.
சொல்ல சொல்ல சொல்லக்கூடிய டைம் இல்லை இது. நாளைக்கு தான் என்னண்டாலும் வெளியால வாய்க்கால வரும்.
ஆ இதே
ஆனால் நாளை இது நாள் வந்து இப்போவே பகல் மாதிரி கிடக்கு. இப்போ இதை பார்க்க
ஒரே
ஓ நல்லா
நீட்டாக இருக்கு.
ஓ பா கொஞ்சம் வெளிச்சம்,
இருக்கு என்ன, நல்ல
ம்
இந்த இது நிலா
இதா வெளிச்சமா இருக்குங்க,
ம்
வெளிச்சத்துக்கு இப்படி ஒரு பவராக கிடக்குது.
நல்லா இருக்கு.
என்ன ஒரே நித்திர தூங்குதுங்களை விடுங்க.
ஆ சரி, ஓகே, நாங்கள் அப்போ இதையும் சொல்லிக்கொண்டு இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சர்ப்ரைஸும் இருக்குன்னு அனிதாவுக்கு வந்து அது சொல்லக்கூடாது,
என்ன சாப்பிடு?
அது இப்போ சொன்ன அப்புறம்
அண்ணா ஒரு மோட்டர் சைக்கிள் பண்ணி தரேன்னு சொல்லிக்க.
சஸ்பென்ஸ்.
ஆ.
அண்ணா ஒரு மோட்டர் சைக்கிள் வாங்கி தரல.
சீ, அவளுக்கு எட்டாது.
ஆத்தி.
சரியா, ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிப்போம். என்ன வேறு ஏதாவது சொல்ல போறீங்களா அண்ணி?
இல்லைங்கோ, அதான் சொல்லிட்டீங்களே நீங்களே.
சரி, ஓகே, நாங்கள் இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்றை கூப்பிட்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். மற்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா மறக்காம வந்து ஷேர் பண்ணுங்க வீடியோவை. அப்போ தான் எங்களுக்குமே ஒரு வகையில் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குமே. நம்ம நாங்கள் சொல்கிற மாதிரி இது நானும் அம்மா தான் தனியாக நின்று சொல்கிறோம். நம்ம இப்போ பொதுவாக பொதுப்படையாக வந்து ஓ இன்றைக்கு எவ்வளோ வேறையும் வச்சு சொல்கிறோம்ன்றாலே ஒரு ரெண்டு மூணு வீதம் என்றாலும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க வீடியோவை.
சொல்றோம் நாங்க நாங்க ரெண்டு பேரும் இன்றைக்கு இவ்வளோ வேலையும் பற்றி சொல்றோம் இன்றைக்கு.
ஓகே, இதோட வந்து வீடியோ பாடிடுவோங்க.
பாய்.